Hi friends, welcome to Aari and Tailoring Work. இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ரோச்சஸ் ஒர்க். போன கிளாஸில் நம்ம வந்து பார்த்துருப்போம், ஒரு சிம்பிளான டிசைன் வந்து பார்த்துருப்போம் இந்த ஃப்ளவர் டிசைனை வச்சு. இப்போ வந்து வேறு மாதிரியான டிசைன் வச்சு பார்க்கலாம். இதுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து rainbow shell, tube bead, sugar bead, 2 mm bead, இந்த flower sequins, normal machine thread, normal needle. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஊசியை கீழேருந்து குத்தி மேலே எடுங்க. இந்த ஷெல்லில் நடுவில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அது வழியாக இந்த நீடில் ஊசியை மேலே எடுங்க. எடுத்துக்கிட்டு இந்த ஷெல்லுக்கு வெளியே வந்து இன்செர்ட் பண்ணி அதை வந்து கீழே கீழே வந்து இழுத்திங்கன்னா இது ஸ்ட்ரிப் ஆகிடும். இது பக்கத்துலே இது வந்து வேறு மாதிரி டிசைன் இல்லையா, ஸோ இது பக்கத்துலேயே வந்து ஊசி குத்தி எடுங்க. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நீங்களே வந்து மேக் பண்ணிக்கலாம். இதில் நிறைய டிசைன் நிறைய டைப் இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோவில் ஒன்று ஒன்று நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஆப்போசிட் சைடு நம்ம மூணே மூணு ஷெல் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நான் ஆப்போசிட் சைடில் இதை வந்து இன்செர்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஒரே கலர் எடுத்தாலும் நீங்கள் ரெயின்போ ஷெல் எடுத்துக்கலாம், இல்லை மல்டி கலர் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அது இல்லை ப்ளவுஸுக்கு கான்ட்ராஸ்டாக எந்த கலர் நல்லா இருக்குமோ அதுவும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுடைய சாய்ஸ் தான். உங்கள் ப்ளவுஸுக்கு நீங்களே அழகாக மேக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை மூணுமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். நடுவில் வந்து இந்த ஃப்ளவர் சீக்வன்ஸை வந்து நான் செட் பண்ண போகிறேன். ஏன்னா இது ப்ளைனாக இருக்குது இல்லையா, ஸோ நல்லா இருக்காது. அதுக்காக நான் வந்து ஒரு ஃப்ளவர் சீக்வன்ஸை வந்து ஒயிட் கலர் ஃப்ளவர் சீக்வன்ஸை வந்து இதில் வந்து இன்செர்ட் பண்ணுறேன். அதில் வந்து ஒரு 2 mm bead, 2 mm golden bead அதை வந்து இதில் இன்செர்ட் பண்ணிக்கிறேன். அது பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். அதுக்குள்ளே இதை குத்தி நீடில் குத்தி கீழே இழுக்கிறேன். இப்போ இது வந்து அப்படியே இன்செர்ட் ஆயிடுச்சு. இப்போ இது பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்குது இது. இப்போ இது இன்னும் ஃபினிஷ் பண்ணி இன்னும் அழகாக முடிக்கிறதுக்கு இந்த ரெண்டு லீஃபுக்கு சென்டரில் கீழேருந்து ஊசியை மேலே கொண்டு வந்து tube bead, long tube bead அப்புறம் 2 mm sugar bead, 2 mm sugar bead, அப்புறம் ஒரு sugar 2 mm bead, sugar bead. இப்போது இதை வந்து பிடிச்சிக்கிட்டு அந்த சுகர் பீடு பக்கத்துலேயே நீங்கள் இந்த ஊசியை வந்து கீழே குத்தி எடுக்கணும். இப்போ இது ஸ்ட்ரிப் ஆயிடுச்சு. இப்போ சுகர் பீடுக்கும் இந்த 2 mm பீடுக்கும் சென்டரில் நீங்கள் ஊசியை குத்தி வெளியே எடுத்து அந்த சுகர் பீடுக்கும் டியூப் பீடு இருக்கு இல்லையா, ஸோ அதில் அது வழியாக ஊசியை வந்து கீழ் நோக்கி இழுக்கணும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், பொறுமையாக நீங்கள் செய்யுங்க, அது அவுட்புட் நல்லாவே வரும். அது இப்போ இங்கே பாருங்கள், இது ஒரு ஷேப் வந்துருச்சு இல்லையா அழகாக. இதை வந்து இன்னும் நம்ம டிசைன் பண்ணதுக்கு இதை விட கொஞ்சம் நம்ம சைடாக நம்ம இது பண்ணலாம், இல்லை கீழே இறக்கி இந்த ஷேப்பை நம்ம கொண்டு வரலாம். திரும்ப என்ன பண்ணலாம், ஒரு டியூப் பீட், ஒரு 2 mm கோல்டன் பீட், ஒரு சுகர் பீட். இது எல்லாமே நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான். இது ஆரி தெரிஞ்சால் தான் இது பண்ண முடியும்னு நான் அவசியம் கிடையாது. ஆரி தெரியலனா கூட இது வந்து நம்ம வந்து கற்றுக்கலாம். ஏன்னா நார்மல் ஊசி நார்மல் நீடில் மட்டும்தான். ஸோ நீங்கள் யாருமே பயப்பட தேவையில்லை. இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கட்டாயம் இது வந்து எல்லாராலையும் கற்றுக்க முடியும். இப்போ இது ஊசியை கீழே கொண்டு வந்து இந்த ஃபினிஷிங்கை முடிச்சிடலாம். அப்புறம் இந்த சைடு வந்து அதே போல் அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஊசியை குத்தி மேலே எடுத்துகிட்டு வந்து ஒரு டியூப் பீட், ஒரு 2 mm பீட், ஒரு சுகர் பீட்.
இதை டைட்டாக பிடிச்சிக்கிட்டு அது பக்கத்துலேயே குத்துங்க. ஓகேவா? இப்போ வந்துடுச்சு. இப்போ வந்து சுகர் பீடுக்கும் 2 mm பீடுக்கும் நடுவில் இந்த த்ரெட்டை கொண்டு போயிட்டு நடுவில் சென்டரில் 2 mm பீடு அந்த டியூப் பீடில் கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணி நம்ம முடிக்கணும். நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.